ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீமத் பகவத் கீதா. கிருஷ்ணனின் கீதையின் ஒரு துளி என்கின்ற இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் பகவத்கீதை 11வது அத்தியாயம். சென்ற பதிவில் 38 ஸ்லோகங்கள் வரையிலான அர்த்தங்களை நாம் பார்த்திருக்கிறோம். மிகவும் அழகாக கதையாக பகவத்கீதையை அடியேன் கூறிக்கொண்டிருக்கிறேன். பலர் கேட்டு பயனடைந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் நினைக்கிறீர்கள் இந்த பகவத்கீதையை இன்று நான் கேட்கிறேன் பார்க்கிறேன் என்று. அது கிடையாது. ஏனென்றால் இறைவனினுடைய அருள் இல்லாமல் பகவத்கீதையை யாராலும் கேட்கவும் முடியாது, படிக்கவும் முடியாது. ஆகவே இறைவனுடைய அருளை பெற்ற நீங்கள் பாக்கியசாலிகள் என்பதை நினைவில் கொண்டு இந்த பகவத்கீதை பதிவை தொடர்ந்து கேட்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். சென்ற பதிவில் நாம் என்ன பார்த்தோம்? பகவான் கிருஷ்ணர் வந்து பலவிதமான ஒரு விகாரமான தோற்றத்துடன் வந்து விஸ்வரூப தரிசனத்தை அர்ஜுனனுக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறார். அதை பார்த்து அர்ஜுனன் பயந்து நடுநடுங்கி தழுதழுத்த குரல் அவர் வந்து கிருஷ்ணர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கார் இல்லையா? அதை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது வந்து நீங்கள் தான் முழு 38வது ஸ்லோகம்ங்க. நீங்கள் தான் முழு முதற் தெய்வம், சனாதன புருஷர், இந்த உலகத்திற்கு சிறந்த இருப்பிடம், அறிபவராகவும் அறியப்படுபவராகவும் பரமபதமாகவும் இருக்கிறீர்கள் என்று கூறுகிறார். இதற்கு உண்டான விளக்கத்தை அடியேன் சென்ற பதிவில் கூறியிருக்கிறேன் அல்லவா? இப்பொழுது 39வது ஸ்லோகத்தை பார்ப்போம். 11வது அத்தியாயம், விஸ்வரூப தரிசன யோகம், 39வது ஸ்லோகம். வாயுதேவனும் யமனும் அக்னி தேவனும் வருணனும் சந்திரனும் மக்களுக்கு தலைவனான பிரம்மதேவனும் பிரம்மதேவனுக்கு தந்தையும் நீங்கள்தான். இந்த உலகத்தை படைத்தவர் யார்? பிரம்மா. அந்த பிரம்மாவிற்கு தந்தையாக விளங்குபவர் யார் என்றால் பகவான் கிருஷ்ணர். அவர் இந்த உலகம் அனைத்தையும் மட்டுமல்லாமல் எல்லா தேவர்களையும் தன்னுள் அடக்கி விராட் சொரூபமாக காட்சி கொடுத்து கொண்டு இருக்கிறார். உங்களுக்கு பல்லாயிரக்கணக்கான முறை நமஸ்காரங்கள் என்று சொல்கிறார். மீண்டும் உங்களுக்கு நமஸ்காரம், திரும்ப திரும்ப நமஸ்காரம் என்று சொல்லிக்கொண்டே வருகிறார். ஏனென்றால் அவர் அப்படிப்பட்ட ஒரு விராட் சுரூபத்தை பார்த்து உண்மையிலேயே பயந்து போய் மீண்டும் மீண்டும் அவரை நமஸ்காரம் செய்து கொண்டு ஒரு பயத்துடன் வந்து இறைவனை பார்த்து வணங்கி கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. இப்பொழுது ஸ்லோகம் 40. அளவற்ற திறமை உடையவரே, உங்களுக்கு முன்புறமிருந்தும் பின்புறம் இருந்தும் நமஸ்காரம் அப்படின்னு சொல்றாரு. ஏனென்றால் எது முன்னால் எது பின்னால் என்று தெரியவே இல்லை அர்ஜுனனுக்கு. ஏனென்றால் காணும் இடம் அனைத்திலும் விராட் சுரூபமான பகவான் கிருஷ்ணர் மட்டுமே காட்சி கொடுத்து கொண்டு இருக்கிறார். அனைத்துமானவரே, உங்களுக்கு எல்லா புறங்களிலிருந்தும் நமஸ்காரம். அது மீண்டும் என்ன நினைத்தார் என்று தெரியவில்லை. முன்புறம் பின்புறமா எல்லா பக்கங்களும் பகவானே காட்சி கொடுப்பதால் எல்லா புறங்களிலிருந்தும் நமஸ்காரம் அப்படின்னு சொல்றாரு. அளவற்ற பராக்கிரமம் உடைய நீங்கள் உலகனைத்திலும் வியாபித்து இருக்கிறீர்கள். பராக்கிரமத்திற்கு அளவிற்கா? இல்லையே, இல்லவே இல்லை. அதைத்தான் அளவற்ற பராக்கிரமம் என்று கூறுகிறார். எனவே நீங்களே அனைத்து வடிவாகவும் இருக்கிறீர்கள். எல்லாம் நீங்க தான், இதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. எது நீங்கள் அல்லாதது சொல்லுங்க, சொல்லவே முடியாது அப்படின்னு சொல்றாரு. இப்பொழுது 41, 42வது ஸ்லோகங்களினுடைய அர்த்தங்கள். உங்களுடைய இந்த பெருமையை அறியாத என்னால் தோழன் என்று எண்ணி அன்பினாலோ அசட்டையினாலோ கிருஷ்ணா யாதவா நண்பனே என்று நன்கு சிந்தித்து பார்க்காமல் எது துடுக்காக சிறு பேரழைத்தனவெல்லாம் அச்சுதா கேளிக்கைகளின் போதும் படுக்கையில் உறங்கும் போதும் கூட அமரும் போதும் உண்ணும் போதும் அப்படின்னு சொல்றாரு. நீங்கள் தனியாக இருக்கும் போதும் அல்லது நண்பர்கள் முன்னிலையிலும் கூட கேலியாகவும் வேடிக்கையாகவும் எந்த விதமாக அவமதிக்கப்பட்டு இருக்கிறீர்களோ அப்படின்னு பயந்து போய் சொல்றாரு. ஏனென்றால் தனக்கு பக்கத்தில் மிகவும் தன்னுடைய உற்ற தோழனாக, டியர் ஃப்ரெண்டுங்க அவர். யாருக்கு? அர்ஜுனனுக்கு ரொம்ப டியர் ஃப்ரெண்டு யாருன்னா பகவான் கிருஷ்ணர் தான். அப்படி இப்போ இருக்கும் பொழுது எப்படியெல்லாம் பேசிக்குவாங்க இல்லையா? இப்பொழுதுள்ள காலகட்டத்தில் என்ன, அப்படியே தோளில் கை போட்டு அடிச்சுட்டு உதச்சிக்கிட்டு அந்த மாதிரி எல்லாம் பேசுகிறாங்க இல்லையா? மாமா மச்சான் வாடா போடா அப்படின்னு என்னெல்லாம் பேசி எப்படி வேண்டுமானாலும் பேசிக்கொள்கிறார்கள். நண்பர்களாக இருக்கும் பொழுது அவர்கள் சாப்பிட்டு கொண்டு இருப்பதை அதை எடுத்து பிடுங்கி உண்றது, அதுக்கப்புறம் படுக்கும்போது தள்ளி விட்டுட்டு போய் படுக்கிறது, அது உட்காரும் பொழுது வந்து தள்ளி விடுறது, அதுக்கப்புறம் உட்கார போகும்போது அவங்க விழுகிற மாதிரி ஏதாவது கேலி பண்ணுறது, இந்த மாதிரி வந்து நண்பர்கள் என்று சொல்லும் பொழுதும் சற்று உரிமை அதிகமாகத்தான் எடுத்துக்கொண்டு பழகுவார்கள். அப்படி மிகவும் அதிகமாக உரிமையுடன் கிருஷ்ணருடன் பழகிய அர்ஜுனன் இப்பொழுது நடுங்கி போய் இருக்கிறாருங்க. இதுதான் உண்மை. அதைத்தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறார். என்ன சொல்கிறார் என்றால், நான் வந்து உங்களை எனக்கு சமமான நண்பன் என நினைத்து, யாரு எவ்வளோ இந்த உங்களுடைய பராக்கிரமத்திற்கு அளவே இல்லை, உங்களை போய் எனக்கு சமமாக நினச்சிட்டேனே, நினச்சிட்டு என்ன சொல்லியிருக்கேன், கிருஷ்ணா யாதவா நண்பா அப்படின்னு உங்களை பேர் சொல்லி அழைச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கேளிக்கையாக விளையாடுகிறேன், பல விதமாக அடிக்கிறது, அந்த பின்னால் போய் துரத்துறது, அதை ஏதாவது அவர் அணிந்துள்ள அந்த ஆடையை பிடித்து இழுப்பது, அந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கேன். படுக்கையில் உறங்கும் பொழுதும் கூட அமரும் பொழுதும் உங்கள் பக்கத்தையே படுக்கும் பொழுது என்னாகும், காலெல்லாம் படும் அவர் மேலே, அப்படியெல்லாம் பண்ணியிருக்கேனே அப்படின்னு அவர் ரொம்ப பயப்படுறாரு. கூட அமரும் போது, பக்கத்தில் அமரும் போது அப்படியே உரசிக்கிட்டு தள்ளி தள்ளி விட்டுட்டு கேலி பண்ணிட்டு என்னால் பண்ணியிருக்கேன். உண்ணும் பொழுதும் சாப்பிடும்போது உங்களுடைய எப்படி வேணாலும் நம்ம சாப்பிட்ருக்கோம் இல்லையா? இப்படி நீங்கள் தனியாக இருக்கும் பொழுதும் அல்லது நண்பர்கள் முன்னிலையிலும் கூட உங்களை கேலியாக பேசிக்கணும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும் பொழுது நண்பர்கள் முன்னிலையில் ஆமாம் இவரா கிருஷ்ணர் அப்படின்னு எப்படி வேணாலும் அவர் பேசியிருக்கலாம் இல்லையா? கிருஷ்ணருக்கு கிருஷ்ணருக்கு என்ன தெரியும் அப்படின்னு பேசியிருக்கலாம். இப்படி வந்து எப்படி எப்படியோ பேசிட்டேனே, உங்களை போய் வந்து இப்படியெல்லாம் பேசிட்டேனே அப்படின்னு அப்படி பயந்து போய் நடுநடுங்கி கொண்டு அவர் வந்து பேசிக்கொண்டே வருகிறார். எப்படி நான் வேடிக்கையாக அவமதித்திருக்கிறேன், உங்களை அவமானம் செய்திருக்கிறேன், அது உண்மைதான், தயவு செய்து என்னை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்றாருங்க. மேலும் வந்து எப்படியெல்லாம் பேசிக்கொண்டே இருக்கிறார் என்பதை நாம் பார்ப்போம். உங்களை கேலியாகவும் வேடிக்கையாகவும் எந்த விதமாக அவமதிக்கப்பட்டு இருக்கிறீர்களோ அந்த எல்லா குற்றங்களையும் நினைத்து பார்க்கவே முடியாத மகிமை கொண்ட உங்களை பொறுத்தருள வேண்டுகிறேன். தயவு செய்து கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, அப்படியெல்லாம் நான் பண்ணிட்டேன், என்னை வந்து பொறுத்தருள வேண்டும் அப்படின்னு சொல்றாருங்க. 43. நீங்கள் இந்த அசைவனவும் அசையாதனவும் கொண்ட உலகத்திற்கு தந்தையாகவும் எல்லோரை காட்டிலும் மிகவும் உயர்ந்த குருவாகவும், யாருக்கு எல்லாருக்குமே யார் குரு நீங்க தான் அப்படின்னு சொல்றாரு. போற்ற தகுந்தவராகவும், போற்ற தகுந்த ஒரு மகா பெரிய ஒரு இறை சக்தி, அப்படிப்பட்ட ஒரு அளவிட முடியாத இறை சக்தியை இப்படியெல்லாம் நான் வந்து பழகிட்டேனே அப்படின்னு பயப்படுறாரு. மூ உலகிலும் எவரும் உங்களுக்கு நிகரானவர் கிடையாது. இந்த மூன்று உலகத்திலேயே உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச மூன்று உலகம், அந்த மூன்று உலகத்திலேயே உங்களுக்கு நிகரானவர் யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட உங்களை போய் நண்பன் என அவமதித்திருக்கிறேன் அப்படின்னு ரொம்ப சொல்றாரு. பின் உங்களினிலும் மேம்பட்டவர் எவ்வாறு இருக்க முடியும்? இந்த மூ உலகத்திலேயே யாரும் வந்து உங்களுக்கு நிகரானவர் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உங்களை விட பெரியவர் யார் இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஆகவே துதிக்கத்தக்க ஈஸ்வரனான உங்களை நான் என் உடலை உங்களுடைய சரணங்களில் நன்கு அர்ப்பணித்து நமஸ்கரித்து சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டாரு. என்னிடம் மகிழ்ச்சி கொண்டவராக இருக்க வேண்டுகிறேன். இப்படி தீவுமிழும் வாய்களுடன் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார் பகவான் கிருஷ்ணர். அவரை பார்த்து உண்மையிலேயே பயந்து போய் கால் அப்படியே சரணாகதியாக விழுந்துடுறாரு. விழுந்துட்டு நீங்கள் வந்து என்னிடம் மகிழ்ச்சி கொண்டவராக பழையபடி சிரிச்சு பேசுங்க ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. தெய்வமே அப்படின்னு சொல்றாரு. தந்தை தனையனுமான குற்றங்களை, தந்தை தனையனுடைய குற்றங்களை பொறுப்பது போலவும், நண்பன் தன் நண்பனுடைய குற்றங்களை பொறுப்பது போலவும், கணவன் தன் அன்பிற்குரிய மனைவினுடைய குற்றங்களை பொறுப்பது போலவும் என்னுடைய குற்றங்களையும் குற்றங்கள் அனைத்தையும் நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. 45வது ஸ்லோகம். இதற்கு முன் நான் பார்த்திராத இந்த ஆச்சரியமான உருவத்தை இப்போது பார்த்து மகிழ்ச்சி கொண்டவனாக இருக்கிறேன். உங்களை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏனென்றால் இப்படிப்பட்ட மாபெரும் சக்தி வாய்ந்த தெய்வமே வந்து எனக்கு வந்து நண்பனாக கிடைத்தருளும் பாக்கியம் யாருக்குங்க கிடைக்கும்? யாருக்குமே கிடைக்காது இல்லையா? அதைத்தான் சொல்கிறார். ஆகவே நீங்கள் அந்த நான்கு கைகளுடன் கூடிய விஷ்ணு ஸ்வரூபத்தையே எனக்கு காண்பியுங்கள். நீங்க கடவுள் தானே, அந்த நான்கு கைகளுடன் கூடிய சங்கு சக்கர கதாயுத பாணியாக தயவு செய்து காட்சி கொடுங்கள். இந்த கோரமான உருவத்தை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. தேவதேவனே ஜெகன் நிவாசனி அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்றாருங்க. இப்பொழுது 46வது ஸ்லோகம். கிரீடம் தரித்தவராகவும் கதாயுதத்தை சக்கராயுதத்தையும் கையில் ஏந்தியவராகவும் உள்ள அந்த சொரூபத்திலேயே நான் உங்களை தரிசிக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆகையால் விஸ்வரூபம் கொண்டவரே, ஆயிரக்கணக்கான திருக்கரங்கள் உடையவரே. எத்தனை கரங்கள் என்ன, 4 5 கிடையாது, 16 கிடையாது. நம்ம 16 கைகளையுடைய காளியை பார்க்கும் பொழுதே நமக்கு பயமா இருக்கும் இல்லையா? ஆனால் ஆயிரக்கணக்கான திருக்கரங்கள் கொண்டவராக காட்சியளிக்கும் இந்த விராட் ஸ்வரூபத்தை பார்க்கும் அர்ஜுனனுக்கு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதே 4 கைகள் கொண்ட அந்த ஸ்வரூபத்து உடனேயே தரிசனம் அளியுங்கள் அப்படின்னு சொல்றாருங்க. இப்போ வந்து இதையெல்லாம் கேட்ட பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட பேசுறாரு. பகவான் ஓ அச்ச. 47வது ஸ்லோகம். கடவுள் கிருஷ்ணர் பேசுறாருங்க. என்ன பேசுறாருன்னா, அர்ஜுனா, அனுகிரக பூர்வமாய் என்னால் என்னுடைய யோக சக்தியினால் மிகச் சிறந்ததும் ஒளிமயமானதும் எல்லாவற்றிற்கும் முதலானதும் முடிவற்றதுமான என்னுடைய விராட் ஸ்வரூபம். இந்த விராட் ஸ்வரூபம் என்பது பேருரு என்று பொருள். உனக்கு காட்டப்பட்டதோ இந்த விஸ்வரூபம் உன்னை தவிர வேறு எவராலும் இதற்கு முன் பார்க்கப்படவில்லை அப்படின்னு சொல்றாரு. ஆக இந்த விஸ்வரூப தரிசனத்தை அர்ஜுனனுக்கு மட்டும்தான் காண்பித்திருக்கிறார். அதற்கு முன்னால் யாருமே இந்த தரிசனத்தை பார்த்தது கிடையாது என்று கூறப்படுகிறது. அதற்கு அப்புறமா இந்த விஸ்வரூப தரிசனத்தை யாராவது பார்த்திருக்காங்களா? எல்லாம் அப்படியும் கிடையாது. ஆக அர்ஜுனனுக்கு மட்டும்தான் இந்த விஸ்வரூப தரிசனமானது அளிக்கப்பட்டது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அர்ஜுனா, மனித உலகில் உன்னை தவிர வேறு யாராலும் இந்த விஸ்வரூபம் தாங்கிய நான் காணப்பட இயலாதவன். என்ன செஞ்சாலும் மனிதர்களுக்கு இந்த காட்சி கிடைக்காது. வேதங்களையும் யாகத்தின் செயல்முறைகளையும் கற்பதாலோ தானங்களாலோ காணப்பட இயலாதவன். வேதங்கள் படித்தாலும் சரி, தானம் செஞ்சாலும் சரி பார்க்க முடியாது. கர்மங்களாலும் காணப்பட இயலாது. எப்படிப்பட்ட சத்கர்மங்கள் செய்தாலும் கூட காட்சி கிடையாது. உக்கிரமான தவங்களாலும் கூட காணப்பட முடியாதவன். எப்படி ஒற்றை காலில் நின்று கைகளை கூப்பிக்கொண்டு எதுவுமே சாப்பிடாம ஆயிரக்கணக்கான வருடங்கள் தவம் செஞ்சாலும் இந்த காட்சி கிடைக்காது. 49வது ஸ்லோகம். இத்தகைய என்னுடைய கோரமான அச்சுறுத்தும் இந்த ஸ்வரூபத்தை பார்த்து உனக்கு கலக்கம் வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. பயப்படாத, மதி மயக்கமும் வேண்டாம். ஏனென்றால் மதி மயங்கி உளர ஆரம்பிச்சுறாரு அர்ஜுனன். எப்படி என்னால் வந்து எப்படி எப்படியெல்லாம் நான் வந்து உங்களுடன் பழகியிருக்கேனோ அதெல்லாம் மன்னிச்சுக்கோங்க அப்படின்ட்டு சாஷ்டாங்கமாக அந்த காலில் வந்து விழுந்துறார் இல்லையா? நீ பயத்தை துறந்து மன மகிழ்ச்சியுடன் அதே என்னுடைய 4 சக்கரம், கதை, பத்மம் ஆகியவற்றை 4 கைகளிலும் ஏந்தியுள்ள சொரூபத்தையே மறுபடியும் நன்கு பார் அப்படின்னு சொல்றார். சஞ்சய் உவாச்ச. இந்த ஸ்லோகத்தின் மூலமாக கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு மட்டுமே தன்னுடைய விராச சொரூபத்தை காண்பதாக கூறினாலும் இன்னொருத்தர் பார்த்து கொண்டே இருக்கிறாருங்க. அது யார் என்றால் சஞ்சயன் பார்த்து கொண்டே இருக்கிறார். அந்த சஞ்சயனுக்கு ஞானக்கண்ணை அருளி செய்தவர் வியாசர் அல்லவா? அவர் பார்த்து அந்த போர்க்கள காட்சியை எல்லாம் திருதராஷ்டிரருக்கு கூறுவதாகத்தான் இந்த முழு பகவத்கீதையும் அமைந்துள்ளது. அதை அடியேன் பலமுறை கூறியிருக்கிறேன். இப்பொழுது சஞ்சயன் கூறுகிறார். வாசுதேவனான பகவான் அர்ஜுனனிடம் இவ்வாறு கூறிவிட்டு மறுபடியும் அதே விதமான தன்னுடைய சதுர்புஜ விஷ்ணு ஸ்வரூபத்தை காண்பித்தார் அப்படின்னு சொல்றாருங்க. மறுபடியும் மகாத்மாவான ஸ்ரீ கிருஷ்ணர் இனிய வடிவமாக ஆகி பயந்திருந்த அர்ஜுனனுக்கு தைரியம் ஊட்டினார். அதே ஒரு மிகவும் அழகாக அர்ஜுனன் எதிர்பார்த்த அந்த சங்கு சக்கர கதாயுத பாணியாக மகாவிஷ்ணு சுரூபத்தில் காட்சி கொடுக்கிறாருங்க. அர்ஜுன வாச்சை. அதை பார்த்ததும் ஆனந்தமடைந்த அர்ஜுனன் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா? அர்ஜுனன் சொல்றாருங்க, ஜனார்தனா, உங்களுடைய இந்த மிகவும் இனியதான மானுட வடிவை பார்த்து இப்பொழுது நிலை பெற்ற மனம் கொண்டவனாக ஆகிவிட்டேன். அப்பாடா போதும்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. என் இயல்பான நிலையை அடைந்துட்டேன், அப்பா நானா இருக்கேன் போதும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்பொழுது பகவான் சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸ்ரீ பகவான் கூறுகிறார், என்னுடைய எந்த சதுர்புஜ ஸ்வரூபத்தை நீ இப்போது பார்த்தாயோ, இப்போ என்ன நான் சதுர்புஜ ஸ்வரூபத்தில் நான் காட்சி கொடுக்குறேன் இல்லையா, இது காண்பதற்கு அரியது அப்படின்னு சொல்றாரு. தேவர்கள் கூட எப்பொழுதும் இந்த உருவத்தை காண்பதற்காகவே பெரு விருப்பம் கொண்டிருக்கிறார்கள். இந்த சுரூபத்தை தான் தேவர்கள் காண்பதற்காக மிகவும் ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எவ்வாறு நீ என்னை பயத்தாலோ இவ்விதமான சதுர்புஜம் கொண்ட நான் வேதங்களை கற்பதால் காணப்பட இயலாதவன். அதே மாதிரி வேதங்கள் படித்தா இந்த சுரூபத்தை பார்க்க முடியுமா? முடியாது. தவ செஞ்சா காண முடியுமா? முடியாது. தானம் பண்ணா காண முடியுமா? முடியாது. யாகம் செய்வதாலும் காணப்பட முடியாது. அப்படின்னா எதனால தான் காண முடியும் அப்படின்னா உண்மை பக்தி கொண்டவனுக்கு கண்டிப்பாக கிருஷ்ணர் காட்சி கொடுப்பார். ஆனால் எதிரிகளை வாட்டுபவனே அர்ஜுனா, இவ்வித சதுர்புஜ ஸ்வரூபமுள்ள நான் வேறொன்றை பயனாக கருதாத பக்தியினால் கண்கூடாக காணப்படக்கூடியவன். எந்தவித பிரதிபலனுமே எதிர்பார்க்காமல் உண்மை பக்தியை யார் வந்து இறைவன் மீது செலுத்துகிறார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக இந்த விஸ்வரூப தரிசன காட்சி உண்டு அப்படின்னு சொல்கிறாரு. தத்துவ ரீதியாக அறியப்படவும் கூடியவன். எவரும் ஐக்கிய பாவத்தால் என்னிடம் ஒன்றிவிடவும் முடியும். யாராலும் என்னுடன் ஐக்கியமாக ஒன்றிவிட முடியும், என்னுள் அடங்கிவிட முடியும் அப்படிங்கிறது தான் இதுக்கு உண்டான அர்த்தம். 16வது அத்தியாயம் 55வது ஸ்லோகம், கடைசி ஸ்லோகம்ங்க. அர்ஜுனா, எவனொருவன் செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் என் பொருட்டே ஆற்றுவானோ, எல்லா கடமைகளையும் இறைவன் பொருட்டே செய்துவிட்டு என்னால் அடையத்தக்க மேலான என்னையே அடையத்தக்க மேலான கதியாக கொள்வானோ, என்னிடமே பக்தி பூண்டவனோ, பற்று அற்றவனோ, உயிரினங்கள் அனைத்திலும் பகைமை இல்லாதவனோ, அந்த அனன்ய பக்தன் என்னையே அடைகிறான். அப்படின்னா பக்தி என்பது என்ன அப்படிங்கிறது இந்த ஒரு சின்ன ஸ்லோகத்துல ரொம்ப அழகா சொல்லிட்டாரு. எப்படிப்பட்ட பக்தி இருக்க வேண்டும் இறைவனிடம் என்பதை மிகவும் அழகாக சொல்லி முடித்திருக்கிறார். ஏனென்றால் அடுத்தது 12வது யோகம் என்ன யோகம் என்றால் பக்தி யோகம். பக்தி என்றால் நாம என்ன நினைக்கிறோம்? கோயிலுக்கு போகணும், நல்லா வந்து அர்ச்சனை பண்ணணும், பாலபிஷேகம் பண்ணணும், சாமி கும்பிடணும், நல்லா வந்து இந்த நமக்கு வந்து இந்த குழந்தைகள் பிறந்தால் அந்த முடி எடுக்கிறது, அது மட்டும் இல்லாமல் வீட்டில் பலவிதமான பண்டிகைகள் வரும்போது அந்த கொண்டாடுறது, காலையிலையும் மாலையிலும் விளக்கேற்றி வழிபாடு செய்வது, இவை எல்லாம் மட்டுமே பக்தியா என்றால் கிடையாதுங்க. அப்படி என்றால் உண்மையான பக்தி அப்படிங்கிறது என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமா? அதுவும் கிருஷ்ணர் பகவத்கீதையில் என்ன சொல்கிறார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த பக்தி யோகத்தை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளும் போது அதற்கு உண்டான விடையானது கிடைக்கும். சகோதர சகோதரிகளை, இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அடியனுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பார்த்து வாருங்கள். அடுத்த பக்தி யோகத்தில் அடியேன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வணக்கம் கூறி விடைபெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.